வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது கலாக்காய் தான். இதுக்கு இங்கிலீஷில் பேக்கரி செரிம்பாங்க. நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற அந்த கேக்கில் பூரா இந்த பழத்தை தான் வச்சுருப்பாங்க. இது ரொம்ப பேருக்கு தெரியுமான்னு தெரில, தெரிஞ்சுக்கோங்க. இந்த கலாக்காயை தான் அந்த பேக்கரியில் உள்ள கேக்கெலாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கெலாம் நம்ம கலாக்காயை வச்சு விநாயகருக்கு சிறப்பு வழிபாடெலாம் பண்ணுவாங்க. நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த பழம் அதிகமாக ஸ்கூலுக்கு வெளியில் வச்சு விற்பாங்க. உப்பு மிளகாய் பொடி கலந்து வச்சு நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்போ அது ஒரு காலம். இப்போ இந்த செடியை பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு காட்டுக்குள்ளே போனப்போ இதை பார்த்தோம். பாருங்கள், நிறையா இருக்குது. பறித்து சாப்பிட்டோம், நல்லா இருக்கா. கலாக்காய் வந்து பொதுவாக புளிப்பு சுவையில் தான் இருக்கும். ஆனால் பழமும் செங்காயும் கொஞ்சம் இனிக்கும். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது மனிதர்களுக்கு அதிகமான ஆரோக்கிய நன்மையை தரும். சித்த மருத்துவத்தில் இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய வேர், தண்டு, இலை எல்லாமே பொடி செய்து வச்சுருக்காங்க சித்த மருத்துவத்தில். டேப்லெட்டாக கூட மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்குது. இதில் ஆஸ்துமா நோயை இது குறைக்கும், பித்தத்தை குறைக்கும், இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லதுங்க. இது ஜீரணத்தை அதிகரிக்கும். அதனால கலாக்காய் கிடச்சுன்னா மறக்காமல் சாப்பிடுங்க. வணக்கம்.